பிரைம் மினிஸ்டர் ஒரு மீட்டிங் பண்ணும்போது அவரும் சொல்லியிருந்தாரு, என்ன வேணும்னு நீங்க கேளுங்க, நான் கட்டாயம் கொடுக்க முடியும், கொடுத்து கட்டாயம் உதவி செய்வார். இப்போ வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஒன்று ஒரு ரெண்டரை வருஷம் மூணு மூணு வருஷம் இருக்கு ஒன்றும். இந்த மூணு வருஷத்துல என்ன சாதிக்கலாம்? இப்போ பிள்ளைங்களாம் எக்ஸ் எக்ஸாம் முடிச்சிருக்காங்க, மெட்ரிகுலேஷன் காலேஜ் மெட்ரிகுலேஷன் சீட்ஸ் பற்றி ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க, வேலை வாய்ப்பு பற்றி கேட்டுட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் செய்யறதுக்கு காசு உதவி வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சில சில திட்டங்கள் இப்போ சரியா வந்துட்டு இருக்கு. Whatever it is we must try. செஞ்சு செஞ்சு பார்க்கணும் என்ன நம்மளுக்கு எதிர்பார்க்குறோம் அது. ஸோ த்ரீ இயர்ஸ் இருக்குங்க. So we don't have to worry until the next election. அப்புறம் பார்த்துக்குவோம் அடுத்தது. இந்த பேர் நினைப்பாங்க ஏன் வந்துட்டு காடிலான் செய்யணும், வேற கட்சி செய்யலாம். இதெல்லாம் நம்மள சமுதாயத்துக்கு ஏதோ செய்யணும், ஏதோ இப்போது தலைமைத்துவத்தில் இருக்கிறோன்னா வாங்க உட்காந்து பேசுவோம். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒற்றுமையா பிஎம்கிட்ட போய் பார்க்கணும், பார்த்து பேசணும், என்ன நம்மளுக்கு தேவை அது மாதிரி நினைக்கும் போது ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்ல சொல்ற போது நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பிரைம் மினிஸ்டர் வந்து இப்போ ஒன்றரை வருஷம், இப்போ இந்தியன் மினிஸ்டர் இல்லை, ஒரு அதிகாரி இல்லை பிஎம் ஆஃபீஸில் இந்தியர் சமுதாயத்தை பற்றி எடுத்து சொல்றதுக்கெல்லாமே சரி, அது கரெக்டாக இருக்கலாம், நீங்கள் சொல்றது உண்மையாக இருக்கலாம். அதே நேரத்தில் இது நல்ல வாய்ப்பு என்னன்னா, ஒற்றுமை அரசாங்கத்தில் கிரஜான் பெர்பாடுவான் கீழே வந்து இப்போ எல்லாம் Indian party Indian party Indian representative எல்லாம் இந்த பார்ட்டியில தான் இருக்காங்க, இந்த கிராஜான் பெர்பாடுவான்ல தான் இருக்கிறாங்க. ஒற்றுமை அரசாங்கத்தில் எம்ஐசி இருக்காங்க, டிஏபி இந்தியன்ஸ் இருக்காங்க, ஐபிஎஃப் இருக்காங்க, பிபிபி இருக்காங்க, காடிலான் இந்தியன்ஸ் இருக்காங்க, அமனா தமிழவங்க இருக்காங்க, கிம்மானு பரிசான் நேஷனல் கீழே இந்தியன் முஸ்லீம் பார்ட்டி இருக்கு. அவங்க எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அண்டர் கிராஜான் பெர்பாடுவான். நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்துட்டு இப்போதான் this the time for us இந்த எல்லா இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவை கால் பண்ணி ஒரு மீட்டிங் நடத்தி, கம் என்ன வேணும், என்ன செய்யணும், என்ன எதிர்பார்க்குறோம் பிரைம் மினிஸ்டர்கிட்ட. இப்போ வந்து நம்ம இந்த ஒரு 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 மீட்டிங் அமைச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு பிளானை போட்டு போய் பார்க்கலாம் பிரைம் மினிஸ்டரை. இதுதான் அன்றைக்கு கூட நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு மீட்டிங் பண்ணும்போது அவரும் சொல்லியிருந்தாரு, என்ன வேணும்னு நீங்க கேளுங்க, நான் கட்டாயம் கொடுக்க முடியும், கொடுத்து கட்டாயம் உதவி செய்வார். அதே நேரத்தில் எம்ஐசி தலைவருங்க இருக்காங்க, ஐபிஎஃப் தலைவர் இருக்காங்க, பிபி தலைவருங்கெல்லாம் இருக்காங்க. பல விஷயம் வந்து நீங்க முன்னாள் பிஎன் அரசாங்க காலத்துல வந்து பல திட்டங்கள் நீங்க வச்சிருக்கலாம் வச்சிருக்கலாம் சிலர் நடந்திருக்கலாம், சிலர் ஒன்றும் நடத்து இந்த அரசாங்கம் மூலியமா நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த பிளானை டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஒன்று ஒரு ரெண்டரை வருஷம் மூணு மூணு வருஷம் இருக்கு ஒன்றும். இந்த மூணு வருஷத்துல என்ன சாதிக்கலாம்? இப்போ பிள்ளைங்களாம் எக்ஸ் எக்ஸாம் முடிச்சிருக்காங்க, மெட்ரிகுலேஷன் காலேஜ் மெட்ரிகுலேஷன் சீட்ஸ் பற்றி ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க, வேலை வாய்ப்பு பற்றி கேட்டுட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் செய்யறதுக்கு காசு உதவி வேணும்னு கேட்டுருக்காங்க. ஸோ சில சில திட்டங்கள் இப்போ சரியாக வந்துட்டு இருக்கு. இப்போ கெமந்திரான் உசாவான் கோப்ராசி டாக்டர் ரமணன் கீழே சர்டன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி ஒய்பி சரஸ்வதி மூலியமா கிரஜான் கெமந்திரான் பிற்பாடுவான் மூலியம் சில ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. அப்படி அதே நேரத்தில் பல மினிஸ்ட்ரியில பல திட்டங்கள் இருக்கு. ஆனால் சில சில திட்டங்கள் வந்து ஒன்றும் ரோல் அவுட் பண்ணல. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, ஒற்றுமையா வந்து எல்லா தலைவருங்களும் வந்து உட்காந்து பேசி ஒரு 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 ஃபைனல் ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு மெமரண்டம், ஒரு லெட்டர் மாதிரி போட்டுட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு கொஞ்சம்னா இந்த ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா நம்ம தலைவருங்கெல்லாம் ஒன்னா உட்காந்து பேசி என்ன வேணும், அடுத்த மூணு வருஷத்துக்கு என்ன சாதிக்க சாதிக்கணும், அரசாங்கம் த்ரூ டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் என்ன நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுக்கணும்னு பார்த்து பேசி அவருவே பார்த்தோன்னா நான் நினைக்கிறேன் ஒரு நல்ல திட்டம், நல்ல என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டா கட்டாயம் வந்து இந்த அரசாங்கம் நடத்தி கொடுப்பாங்கன்னு நம்புறேன். மொதல் வந்துட்டு கட்டாயம் வந்து நம்ம ஒரு மீட்டிங் கூப்பிடணும். ஒரு டேட்டை செட் பண்ணிட்டோம்னா கட்டாயம் வந்துட்டு எல்லா தலைவர்களும் வர வரணும், வந்து உட்காந்து பேசி அடுத்த வாரம் செட் பண்ணி டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு நானே பர்சனலி எல்லாத்துக்கும் கால் பண்ணி எல்லாம் சொல்லிட்டா உட்காந்து பேசலாமே, பிரச்சனை இல்லையா, என்ன வருதுன்னு பார்ப்போம். அடுத்தது ஒன்ஸ் we compile எல்லாம் கம்பைல்டு ஐடியாஸ் அண்ட் சஜஷன் எல்லாம் கம்பைல் பண்ணோட ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு அவரே போய் பார்த்து we present it to him. Whatever it is we must try. செஞ்சு செஞ்சு பார்க்கணும் என்ன நம்மளுக்கு எதிர்பார்க்குறோம் அது. ஸோ த்ரீ இயர்ஸ் இருக்குங்க. So we don't have to worry until the next election. அப்புறம் பார்த்துக்குவோம் அடுத்தது. இப்போ என்ன செய்யணும், this the time, the time is now, act right now. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் நினைப்பாங்க, ஏன் வந்துட்டு கெஅடிலான் செய்யணும், வேற கட்சி செய்யலாம், இதெல்லாம் நம்மள சமுதாயத்துக்கு ஏதோ செய்யணும், ஏதோ இப்போது தலைமைத்துவத்தில் இருக்கிறோன்னா வாங்க உட்காந்து பேசுவோம். ரைட், இது ஒன்னா தான் செய்ய முடியும், ஒரு ஆள் செஞ்சு செய்ய முடியாது. எல்லாம் ஒன்னா உட்காந்து முடிவு பண்ணி பேசி அந்த மீட்டிங்ல முடிவு பண்ணுங்க எப்படி நம்ம எடுத்து சேர்க்க போறோம் பிரைம் மினிஸ்டர்கிட்ட. அது அது அந்த போலயே தான் நம்ம செய்யறதுக்கு நான் நினைக்கிறேன். ஒற்றுமையா இருந்து நம்ம பேசுவோமே, anything which we need to discuss நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். அடுத்தது எப்படி போய் சேர்க்கணும், we need to give it to the prime minister, deputy prime minister, அது அது யார் யாரை போய் பார்க்கணுமோ இப்போ கொடுத்துட்டு அப்புறம் அடுத்தடுத்த நடவடிக்கை என்னென்ன செய்யணும்னு பிளான் பண்ணிக்கலாம். பிரச்சனை இல்லை. நான் நம்புறேன் இது கட்டாயம் சாதிக்க முடியும்னு நினைக்கிறேன்.